அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்கிறேன். ஜெர்மனியின் செந்தன் மலர்னு ஒரு நூல் எழுதியிருக்கேன். ஜெர்மனி வந்த புதுசில் எனக்கு வந்து தமிழ் எழுத்தாளர்கள் அறிமுகமானாங்க. சிலோன் தமிழ் எழுத்தாளர்கள், தமிழ் சங்கத்தினர் எல்லாருமே, கௌசி, நிமில் சிவா, அப்புறம் முருகதாசன், கந்தையா முருகதாசன் அவர், அப்புறம் அம்பலவன் புவனேந்திரன், ஸ்ரீ ஜீவகன், அது மாதிரி இன்னும் நிறைய பேர், ராஜ் சிவா, இவங்க எல்லாமே எனக்கு அறிமுகமானாங்க. அவங்க வந்து எனக்கு நிறைய புத்தகங்கள் கொடுத்தாங்க. பன்னாக கிருஷ்ணமூர்த்தி சார் எல்லாரும் அவங்க கொடுத்த புத்தகங்கள் மூலமாகவும் அவங்க தகவல் மூலமாகவும் இதை திரட்டியிருக்கேன். ஜெர்மன் கல்வி சேவையின் 15ஆம் மற்றும் 25ஆம் ஆண்டு மலர்கள் வாசிக்க பெற்றேன். படிக்க படிக்க பேரானந்தம் பெருகியது. கிட்டத்தட்ட 31 ஆண்டுகளாக ஜெர்மனியில் தமிழ் கல்வி சேவை சாதித்து வருகிறார்கள். ஜெர்மனை ஏர்மன்கிறாங்க அல்லது ஜேர்மன்கிறாங்க தமிழ் கல்வி சேவை அமைப்பினர். 1989ஆம் ஆண்டு தை மாதம் 18ஆம் தேதி டோட்முண்ட் ஹரிதாஸ் நிறுவனத்தின் உதவியுடன் அவர்கள் மண்டபத்தில் இக்கல்வி சேவை தொடங்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் 12 பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டன. ஜெர்மனியிலும் நெதர்லாந்திலும் சுவிட்சர்லாந்திலுமாக தற்போது 61 பாடசாலைகள் இயங்கி வருகின்றன. சமுதாய கூடங்களில் இந்த பள்ளிகள் செயல்படுகின்றன. மெல்ல தமிழினி சாகும் என்றான் பாரதி. ஆனால் அந்நிய தேசங்களிலும் தமிழை மெல்ல மெல்ல உயிர்ப்பூட்டி வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் புலம்பெயர் தமிழர்கள். ஜெர்மனி தமிழ் கல்வி சேவைக்கென தனி கீதம் இருக்கிறது. தன்னார்வல ஆசிரியர்கள், தலைவர்கள், உபதலைவர்கள் பணி சிறப்புக்குரியது. குறிப்பாக அருந்தவராசா, சிறி ஜீவகன், அம்பலவன் புவனேந்திரன், சந்திரகௌரி சிவபாலன் ஆகியோரின் பணிக்கு சிறப்பு வாழ்த்துக்கள். இப்பள்ளிகள் நடத்தும் செலவை அந்தந்த மாநிலங்களில் உள்ள தமிழர்களை கூட்டாக ஏற்றுச் செலவு செய்கிறார்கள். செயற்குழுவினர், சான்றோர், ஆன்றோர், நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், ஜெர்மன் தமிழ் பாடசாலைகள், அரசியல் தலைவர்கள், அறிவு பெருமக்கள் ஆகியோர் ஆசிமலர்கள் தூவி இருக்கிறார்கள். கட்டுரைகளில் சிறி ஜீவகன் அவர்கள் திருக்குறளை மேற்கோள் கொண்டு கல்வி செல்வம், கேள்வி செல்வம் என விவரித்துள்ளது வெகு சிறப்பு. மொழி கலப்பு மற்றும் உச்சரிப்பு பற்றி தமிழ்மணி ஈழ முருகதாசன் அவர்களின் கட்டுரை காத்திரமானது. கௌசியின் தமிழ் மொழியின் சிறப்பும் புலம்பெயர் எதிர்கால தமிழ் முறையினரும் தமிழ் தலைமுறையினரும் என்ற தனது விரிவான கட்டுரையில் தேவநேய பாவாணர், பெஸ்கி பாதிரியார் என்ற வீரமாமுனிவர் இவர் ஆகியோரின் தமிழ் பற்றை அழியா சிற்பமாய் செதுக்கியிருக்கின்றார். தமிழிசை வரலாறு பற்றியும் கட்டுரை யாத்திருக்கிறார் ஒருவர். தமிழ்மொழி பாடசாலைகளை உருவாக்கி தமிழ் கல்வி போதித்தல், பாடத்திட்டங்களை வரையறுத்து புத்தகங்களை தயாரித்தல், பொது பரீட்சை நடத்தி சான்றிதழ் மற்றும் பரிசல் வழங்குதல், ஆசிரியர்களுக்கும் மாணாக்கருக்கும் கருத்தரங்குகள், பயிலரங்குகள் நடத்துதல், கருத்துக்களம், பயிற்சி வகுப்புகள், பாடப்புத்தகங்களுடன் சஞ்சிகைகள், நூல்கள் வெளியிடுதல், தமிழ்த்திறன் கட்டுரை, நாடகம் ஆகிய போட்டிகள், கலைத்திறன் போட்டிகள் நடத்துதல் என பல்வேறு ஆக்கப்பூர்வ பணிகளில் ஈடுபட்டுள்ளார்கள். மாணவர், ஆசிரியர், பெற்றோர் சந்திப்பு நிகழ்த்தி கருத்து பரிமாற்றம் செய்கிறார்கள்.
அதிகூடிய புள்ளி பெற்று தேர்ந்தோருக்கு ஈழத்து அறிஞர்கள் பெயரில் ஞாபக கிண்ணம் வழங்கியிருக்கிறார்கள். ஆறுமுக நாவலர், நவாலியூர் சோமசுந்தர புலவர், சுவாமி விபுலானந்த சுவாமி அடிகள், சுவாமி ஞானப்பிரகாசர், அறிஞர் தாமோதரம் பிள்ளை, அறிஞர் சித்திலெப்பை, தனிநாயகம் அடிகள், மலையக அறிஞர் CV Velupillai, Su Vidyanandan, Panditamani Ganapathi Pillai இவர்கள் பெயர்களில் ஞாபக கிண்ணம் வழங்கியிருக்காங்க. நம் தாய்நாடு திரும்பி சென்றாலும் தமிழ் கற்றிருப்பதால் மாணாக்கரின் கல்வியில் இடையூறு ஏற்படாது என்பதாக ஆசிரியர் குழாம் தெரிவிக்கிறது. மேலும் ஜெர்மன் அரசாங்கமே ஜெர்மன் ஆங்கிலம் போக இன்னொரு மொழி கற்க ஊக்கமும் மதிப்பெண்களும் சலுகையும் அளிக்கின்றது. எனவே தாய்மொழியான தமிழை தேர்ந்தெடுக்கிறார்கள் மாணாக்கர்கள். ஆண்டு மலர்களில் மாணாக்கர்களிடமிருந்து படைப்புகள் வாங்கி போட்டிருப்பது கவனத்துக்குரியது. சிவதர்சினி சிவராசா, அஜிதா, இலா ராகுலன் ஆகிய ஜெர்மன் மாணவ மன்ற உறுப்பினர்களின் தங்கள் படைப்புகள் ஈந்திருக்கிறார்கள். ஜெர்மன் வாழ் தமிழ் குழந்தைகளுக்கு தாய்மொழி கல்வி அளிப்பது மட்டுமல்ல, தாயக பாடசாலைகளுக்கு அபிவிருத்தி நிதி வழங்குதல், மேலும் தமிழ் வளர்ச்சிக்கான புத்தகங்கள் அளித்தல், இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட நாட்டினருக்கு மாணவர்களால் சேகரிக்கப்பட்ட நிதியை உலக மன்னிப்பு சபை மூலம் அனுப்புதல் என்று வியக்க வைக்கிறார்கள். ஜெர்மன் தமிழ் கல்வி சேவை இந்த இரண்டு ஆண்டு மலர்களும் ஜெர்மன் தமிழ் கல்வி சேவைக்கு சிறந்த ஆவணமாக உள்ளன. இந்த கல்வி சேவை நூற்றாண்டுகள் செயல்பட்டு சிறந்த வாழ்த்துக்கள். நன்றி.